டெல்லியில் உள்ள இந்திரா காந்தி மைதானத்தில் வாக்கோ இந்தியா ஓபன் சார்பில் மூன்றாவது சர்வதேச அளவிலான கிக் பாக்ஸிங் சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்றது. கடந்த 7ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை நடைபெற்ற இந்த போட்டியில் இந்தியா உட்பட 18 நாடுகளைச் சேர்ந்த ஆயிரம் கணக்கான வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். இதில் தமிழ்நாடு அமெச்சூர் கிக் பாக்ஸிங் சங்கம் சார்பில் 34 பெண்கள் உட்பட 90 பேர் பங்கேற்று தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். இதில் 7 வயது முதல் 9 வயது மற்றும் சீனியர், மாஸ்டர் ஆகிய பிரிவுகளில் போட்டிகள் நடத்தப்பட்டன. இந்திய அணியில் தமிழ்நாடு அமெச்சூர் சங்கம் சார்பில் பங்கேற்ற வீரர்கள் 54 தங்கம், 43 வெள்ளி, 31 வெண்கலம் வென்றார். இதில் ஈரோடு மாவட்டம் கோபியை சேர்ந்த வந்தனர் என்ற வீராங்கனை சில்ட்ரன்ஸ் மியூசிக்கல் பாரம் பிரிவில் சிலம்பம் சுற்றி தங்க பதக்கம் வென்றார். மாணவன் சையது சஹீம் 6ஆம் இடம் பிடித்தார். தங்கம் பதக்கம் வென்று சொந்த ஊர் திரும்பிய மாணவர்களை பொதுமக்கள் மற்றும் பெற்றோர்கள், பயிற்சியாளர்கள் மாலை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர்.